ஸ்கிப்பிங் விளையாண்டா கர்ப்பப்பை இறங்கிரும்னு சொல்கிறாங்களாம்மா, உண்மையான்னு கேட்குறாங்க. சத்தியமாக பொய். ஸ்கிப்பிங் விளையாண்டா நல்லது. மறுபடி மறுபடி சொல்கிறேன், நம்பிக்கிட்டு இருக்கிற நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல விளையாட்டுகளை, நல்ல திறமைகளை ஏதோ ஒரு சயின்டிஃபிக் காரணம் சொல்லி கெட்ட விஷயம் சொல்லி செய்ய விடாமல் பண்ணிட்டு கெட்ட விஷயங்களை சயின்டிஃபிக் ரீசன் சொல்லி நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அலோபதி வைத்தியத்தில் தினமும் ஒரு கோட்டர் குடிக்கலாமாமா, ஒரு பீர் சாப்பிட்லாமாமா, நல்லதாமா எழுதி வச்சிருக்காங்க. புரிஞ்சுக்குங்க, அவங்க அதை விற்கிறக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்க, ஸ்கிப்பிங் விளையாடுவது மூலியமாக கர்ப்பப்பை இறங்கும் அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏங்க இப்போ கூடங்க, அந்த காலத்துலலாம் கிடையாது. இப்போ கூட நான் வந்து கொஞ்ச நாள் முன்னால் ரோடு கான்ட்ராக்டராக இன்ஜினியராக இருந்தேன். ஐநூறு ஐநூறு பேர் வேலை வாங்குவேன், ஐநூறு பேர். அதில் கர்ப்ப காலத்து பெண்கள் அப்படியே வந்து கல்லை மண்ணை துறந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நாலு நாளுக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கு போகிற பெண்கள் எல்லாம் வந்து வேலை செஞ்சாங்க. என் கண்ணு முன்னால் பார்த்துருக்குறேன் தருமபுரியில். திடீர்னு ஒரு நாள் வரமாட்டேன், கேட்டால் குழந்தை பிறந்துருச்சும்பாங்க. ஒரு நாள் முன்னாள் வேலை செஞ்சுருப்பாங்க, கல் மண் எடுத்துட்டு. சும்மா விடுவோமா? நூறுரூவா நூற்றம்பது ரூபா வேலைக்கு சும்மா உட்கார முடியுமா? வேலை செஞ்சு தான் ஆகணும். யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம எவ்வளவு தூரம் ஹைஜீனிக்காக பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த குழந்தாங்க பாதிக்குது. இயல்பா சாதாரணமாக வேலை செஞ்சுட்டு இருக்கலாங்க. ஸ்கிப்பிங்கில் விளையாடலாம், கர்ப்பப்பையில் இறங்காது, ஆரோக்கியங்க.